ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, revaluation அது சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. Revaluation அப்படின்னா என்னன்னு தெரியும், அதை நான் என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வந்து இப்போ பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் நீங்கள் எழுதின எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே எழுதுனதில் சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா எழுதியிருக்கலாம், மேபி நீங்கள் எயிட்டி எய்ம் பண்ணியிருக்கலாம், செவன் ஒரு சிக்ஸ்டி வந்திருக்கலாம். அந்த மாதிரி சமயமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பாஸ் ஆகிற அளவுக்கு நல்ல மார்க்கே எடுத்திருப்பீங்க, ஆனால் வந்து ஃபெயில் பண்ணிட்டாங்க அப்படின்ற சமயத்துலேயோ அந்த மாதிரி, இல்லை மார்க்ஸ் வந்து எனக்கு இது வந்து கரெக்டாக தோணலை அப்படின்னு உங்கள் மைண்டில் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான சமயத்தில் தான் நாம் வந்து ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுறோம். அதாவது மறுமதிப்பீடு, நம்மளுடைய மார்க்கை வந்து மறுமதிப்பீடு பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் தான் வந்து நீங்கள் ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க. அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸை வந்து அதற்குன்னு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதுவும் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எல்லாமே ஃபில் பண்ணி அந்த எக்ஸாம், எந்த எக்ஸாம், இப்போ சப்போஸ் பிரவீன் அப்படின்னா அந்த எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து மார்க்ஸ் என்ன, ரோல் நம்பர், எந்த எக்ஸாம் என்ன அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் சபாவுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு மார்க் ரிசல்ட் வந்து திரும்பி உடனே வந்து சொல்ல மாட்டாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லோரும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு சிலர் அப்படின்னா அனுப்பிச்ச உடனேயுமே வந்து உங்களுக்கு ஒன் வீக் டூ வீக்கில் உடனே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அந்த மாதிரி இல்லை. எல்லாருமே வந்து ரீவேல்யூவேஷனுக்குன்னு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு டைம் பீரியட், இந்த டைம்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இந்த டேட்குள்ளே அப்படின்னு. ஸோ அந்த டேட் முடிஞ்சு அதுக்கப்புறமா எல்லா பேப்பர்ஸ் எந்தெந்த இதெல்லாம் வந்திருக்கோ அதையெல்லாம் revaluation பண்ணி அதுக்கப்புறமா சபா வந்து ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணி அந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு திரும்ப வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து வரும். ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, எப்படி வந்து ரிசல்ட்டே வராமல் நான் வந்து படிக்கிறது, நெக்ஸ்ட்டு நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நான் வந்து கரெக்டாக படிச்சிருக்கேன், நான் எனக்கு நல்ல மார்க் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால தான் நீங்கள் revaluation போடுறீங்க. இல்லை நீங்கள் வந்து நான் நல்லா எழுதவே இல்லை, இருந்தாலும் சும்மா revaluation போடுறேன், எனக்கு நல்லா பாஸ் மார்க் போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா தான் அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு இல்லை நான் இன்னும் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ அப்ளை அப்ளை பண்ணியிருந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் அப்புறம் மே ஸ்டார்டிங்குள்ளேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? அதுவும் வந்து சபா சொல்லும் போது தான் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன லெவல் படிக்கிறீங்க, இப்போ பிரவீனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, PRAVEEN POORVARDH அப்படின்னா பிரவீன் உத்ராதுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஹையர் லெவல் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய போர்ஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். இதற்காக நீங்கள் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுலேயே டூ த்ரீ மந்த்ஸ் போயிடும். அதனால் தயவு செய்து அடுத்த லெவலுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக சபா வந்து மேபி இந்த ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு ஒன் வீக் டூ வீக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ரீவேல்யூவேஷனோட ரிசல்ட்டு கண்டிப்பாக அனௌன்ஸ் ஆயிரும். ஓகேவா?
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து எல்லா லெவலுக்குமான லெசன்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ எல்லா லெசனுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.